Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய 2025 புது வருட வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, ஒரு வினாடியில் சக்கரவர்த்தி சாமியார் ஆனார். எப்படி? ஒரு சக்கரவர்த்தியை பார்ப்பதற்கு ஒரு மகான் அவர்கள் வருகிறார்கள். எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். சக்கரவர்த்தி சொல்கிறார், அந்தஸ்து, புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு அனைத்தும் பூரணமாக நிரம்ப பெற்று சுகமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்தேன் என்று அந்த மகான் சொல்கிறார். அதற்கு சக்கரவர்த்தி, கொஞ்சம் பொறுங்கள், சிறுநீர் கழித்து விட்டு வந்து கேட்கிறேன் என்கிறார். இதை கேட்டுவிட்டு போகலாமே என்கிறார் மகான். இல்லை, சிறுநீர் கழித்து விட்டு வந்து கேட்கிறேனே என்கிறார் சக்கரவர்த்தி. இது ஒரு முக்கியமான விஷயம் சக்கரவர்த்தி, இதை கேட்டுவிட்டு போங்கள் என்கிறார். அதற்கு சக்கரவர்த்தி சொல்கிறார், இப்போது என்னுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியாது, நான் சிறுநீர் கழித்து விட்டு வந்து நான் உங்கள் பேச்சை கேட்கிறேன். இல்லை, கேட்டுட்டு போங்கிறார். சக்கரவர்த்தி பொறுமை இழந்து, யோ சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ திரும்பி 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 இதே பேசிகிட்டு இருக்க, நான் தான் சிறுநீர் கழித்து விட்டு வந்து கேட்குறேன்னு சொல்கிறேன்ல, சொன்னால் புரியாது அப்படிங்கிறார். தன்னிலை மறந்து கோபப்படுகிறார் அந்த மகானிடம். சரி என்று மகான் அமைதியாக இருக்கிறார். சக்கரவர்த்தி சிறுநீர் கழித்து விட்டு, அப்பா என்ன சுகமாக இருக்கிறது, இப்போது சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்ல வந்தீர்கள் என்று மகானை பார்த்து கேட்கிறார். அந்த மகான், சிறிது வினாடிக்கு முன் நீங்கள் என்ன சொன்னீர்கள் அப்படி என்று கேட்கிறார். அதுக்கு சக்கரவர்த்தி, சுகமாக இருக்கிறது என்று சொன்னேன். முன்னால் நான் கேட்டுப்போம் இதே போல தானே அந்தஸ்து, புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு இவைகளோடு பூரணமாக நிரம்பப்பெற்று சுகமாக இருக்கிறேன் என்று சொன்னீர்கள். அப்போ அந்த சுகத்துக்கு என்ன அர்த்தம் என்று கேட்கிறார். அதுக்கு சக்கரவர்த்தி சொல்கிறார், ஆயிரம்தான் இருந்தாலும் இந்த சிறுநீர் கழித்து விட்டு வந்தவுடன் ஒரு சுகம் இருக்கிறதே, அப்பப்பா விவரிக்க முடியாத ஒரு சுகம் என்று சொல்கிறார். அப்போது மகான் கேட்கிறார், உங்கள் உடம்புக்குள் தேவையில்லாத ஒரு விஷயம் உறுத்தி கொண்டிருந்தது, அந்த ஒரு விஷயம் சிறுநீர். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வெளியே அனுப்பியவுடன் எவ்வளவு சுகமாக இருக்கிறது என்று தன்னைத்தானே மறந்து சொன்னீர்கள். அதேபோல் உங்களுக்குள் தேவையில்லாத விஷயங்கள், உங்களை உறுத்தி கொண்டே இருக்கின்ற விஷயங்கள், காமம், கோபம், பேராசை, அகங்காரம், பற்று, இவைகள் அனைத்தும் உங்களை விட்டு வெளியேறிவிட்டால் ஒரு அதீந்திர சுகத்தோடு இருப்பீர்கள் அல்லவா என்று கேட்கிறார். உடனே சக்கரவர்த்திக்கு பொறி தட்டுகிறது. அடுத்த வினாடியே தன்னுடைய சக்கரவர்த்தி பதவியை தூக்கி எறிந்துவிட்டு துறவியாகிறார். இதுதான் மகான்களுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைக்கு மகா சக்தி அதிகம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதில் உள்ள நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். மீண்டும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும், இதை பார்க்கின்ற வியூவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில 2025 புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.